வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கதம்ப சாதம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்ன ஜாமான் தேவைன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒரு கால் கிலோ அரிசி எடுத்து, எப்போவும் நார்மலாக நம்ம சமைக்கிற அரிசி தான் எடுத்து, கடலைப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டு ஸ்பூன் போட்டு சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பயறு வகையெல்லாம் ஊற வச்சுருக்கேன். சுண்டல் ஒரு ரெண்டு ஸ்பூனு, அதே போல் பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சை இதெல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நிறையெல்லாம் போடலை. போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கோம். காய்கறி ஒரு அஞ்சாறு அவரைக்காய் எடுத்து நறுக்கியிருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் போல் பீட்ரூட்டு, ரெண்டு கத்திரிக்காய், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அரிசி கம்மி தானே, இந்த காய்கள் வந்து ஈக்குவல் ஆகிடும். இதே போல் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகாய் அப்படியே முழுசாவே கீறி வச்சுருக்கேன். கடைசியாக போட்டு இறக்குறதுக்கு மல்லித்தழை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதே போல் பாருங்கள், ஃபைனலாக சாப்பாடு இறக்கும்போது இந்த சுண்டல் வத்தலும் மிளகா வத்தல் ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயில் பொரிச்சிட்டு சாதத்தில் போட்டு இறக்குவோம். அது ஒரு டேஸ்ட், வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குக்கர் வச்சு அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யலாம் அந்த சாதம், இல்லைன்னா நல்லெண்ணெயில் செய்யலாம். நான் நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். ஒரு ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் போல் கடுகு போட்டுக்குவோம். சீரகமும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். வெங்காயம் நறுக்கி இருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தையும் போட்டுக்குவோம். வெங்காயம், பச்சை மிளகாய். இதுக்கு வந்து ரொம்ப வந்து வெங்காயம் கலர் மாறணும்லாம் இல்லை. கொஞ்சம் போல் கருவேப்பிலை வந்து இந்த காயெல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லா காயுமே போட்டுக்குவோம். ஒரு பத்து பத்து நிமிஷம் வந்து எண்ணெயில் வதங்கினா போதும். மற்றபடி கலர்லாம் மாறணும் அப்படின்றலாம் ஒரு கட்டாயம் கிடையாது. இதில் தக்காளி இருக்கு இல்லைங்களா, தக்காளியை போட்டுக்குவோம். கதம்ப சாதம் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப வேலையெல்லாம் இல்லை. இருக்கிற காய் எல்லா காயுமே போட்டுக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம், மற்றபடி வேறு வாழைக்காய் இருந்தால் போட்டுக்கலாம், முட்டைக்கோஸ் இருந்தால் போட்டுக்கலாம், எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். இது வந்து இந்தந்த காய் போடணும்னு கட்டாயம் இல்லை. அதே நேரத்தில் எல்லா காயும் சேர்க்கறதுனால அதனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் அத்தனையுமே கிடச்சிரும். நமக்கு ரொம்ப எண்ணெயில் வ வதங்காமல் மீடியமாகவே நம்ம செய்கிறதுனால சத்துகளும் குறையாமல் அப்படியே கிடைக்கும். அந்த பருப்புகள்லாம் இருக்கு இல்லைங்களா, பருப்புகளையும் போட்டுக்குவோம்.
இப்போ இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுப்போம், காரத்துக்கு வேணும் இல்லையா. மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு. இதை போட்டு கிண்டிருப்போம், போதும். நம்ம அரிசி ஒரு உலக்கு எடுத்துருக்கு இல்லைங்களா, கால் கிலோ சொன்னேன்னா அது வந்து உலக்கு கணக்கில் ஒரு உலக்கு வரும். அந்த உலக்கில் வந்து ரெண்டு உலக்கு தண்ணி, இதுக்கு தேவையான தண்ணி. தண்ணியே அளவு கிடையாது, நம்ம சாதம் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணியை ரெண்டு உலக்கு ஊற்றிருக்கேன், வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கொ அந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. காயெல்லாம் நல்லா சேர்ந்து நம்ம அரிசியை போட்டுப்போம். பார்த்துட்டு தண்ணி வேணும்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி வந்து நமக்கு கணக்கு கிடையாது. சாதம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். அப்படிங்கிறது கொஞ்சம் கூட தண்ணி வேணால் கொஞ்சம் உப்பு கூட ஊற்றிக்கலாம். நான் அரிசியோட ரெண்டு பங்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உப்பு இதெல்லாம் போதுமானு ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ இன்னொரு அடுப்பில் நம்ம ஒரு பாத்திரம் வச்சு இந்த வத்தலை வறுத்துப்போம். சுண்டை வத்தல் மிளகா வத்தல் இருக்கு இல்லைங்களா, அதை வறுத்துப்போம். சுண்டை வத்தல் வந்து மிளகாத்தூள் போடுறதெல்லாம் ஆப்ஷன் தான். ஆனால் இது நல்லாயிருக்கும். போட்டோம்னாலும் அந்த சாதத்துக்கு இது நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு நம்ம வந்து துவரம் பருப்போ பாசி பருப்போ எந்த பருப்புமே சேர்க்கல இல்லையா, அதனால் வெறும் காயோடு சேர்ந்து வர டேஸ்ட்டு தான் இருக்கும். அதில் வந்து நம்ம அந்த சுண்டை வத்தலும் மிளகா வத்தலும் போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட கொடுக்கும். இது விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இது வேண்டாம், அது வந்து ஆப்ஷன் தான். கருக விட்டுறாமல் கொஞ்சம் ஒரு ப்ரௌன் கலரில் வர்றபோது ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா ரொம்ப கறிடுச்சுன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு பெசரிட்டு சாதம் சாப்பிடும்போது ஒவ்வொரு வத்தலில் கூட சேர்த்து கடிக்கும்போது நல்லா சுள்ளுன்னு நல்லாயிருக்கும். போதும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்குவோம்.
அது சா சாதம் வந்து மூணு விசில் வரட்டும். இந்த வத்தலும் ஆறட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். குக்கர் மூணு விசில் வந்துருச்சு. ஸ்டீமும் நல்லா இறங்கிருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன். ம் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் உதிரி உதிரியாகவும் இல்லாமல் நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, சுண்டை வத்தலும் மிளகா வத்தலும் அதையும் போட்டுப்போம். துருவின தேங்காய் அதையும் போட்டுப்போம். மல்லித்தழை இதெல்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி வச்சிருவோம். சாதத்துக்கு வந்து தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம், இல்லைன்னா துவையல், பருப்பு துவையல், தேங்காய் துவையல், இந்த மாதிரி தொ துவையல் அரைச்சி வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், பெஸ்ட்டு காம்பினேஷன் கூட. இப்போ வந்து சர்வ் பண்ணுவோம். ம் அவ்வளோதாங்க, கதம்ப சாதம் ரெடி. நீங்களும் இதே போல் செய்யுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செ செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.